ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன அளவு எடுக்க போறோம்னா பேண்ட் அளவு எடுக்க போறோம்.
சுடிதார் சுடிதார் பேண்ட்
சுடிதார் பேண்ட் அளவு எடுக்க போறோம்.
சுடிதார் எல்லா பே சுடிதாருக்கும் இப்போ ஒரே தான்.
எல்லா சுடிதாருக்கும் பொதுவானதுதான்.
ம்
நாங்க இப்ப சுடிதார் பேண்ட் அளவு எடுக்கிறோம், அதை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வந்து நம்ம வந்து பேண்ட் அளவு எடுப்போம். வாங்கப்பா.
இப்போ சுடிதாருடைய முதல்ல உயரம் ஃபர்ஸ்ட் உயரம் எடுத்துங்க. இப்போ எங்க சுடிதார் பேண்ட் பேண்ட் எங்க போடுவாங்க? இது வந்து கொஞ்சம், அதாவது தொப்புல இருந்து ஒரு இன்ச்சு கீழே, அதுல இருந்து கொஞ்சம் கரெக்டா அங்க இருந்து இந்த பேண்ட் அங்கதான் போடணும். அங்கிருந்து கரெக்டா தரை வரைக்கும் எடுங்க. கீழே கீழே தரைக்கு போயிடணும்.
தலைக்கு தெரியுமா?
தரைக்கு போனா தான் நம்ம கட் பண்ணி முடிக்க கரெக்டா வரும். ஆஹ் அவ்வளவுதான். இப்போ அங்க இருந்து எவ்வளவு வருது?
நாற்பத்தொன்று,
நாற்பத்தி ஒண்ணு. பேண்ட் உயரம் வந்து நாற்பத்தி ஒண்ணு. அங்க இருந்து மொழியோட உயரம் எவ்வளவுன்னு பாருங்க. அந்த எங்க நீங்க எடுத்தீங்களோ அங்க இருந்து மொழியோட உயரம் எவ்வளவு இருக்கு, மொழிக்கு எங்க இருக்கு, கரெக்டா மொழி முடியிற இடத்துல எடுங்க. இருபத்தி
இருபத்தி நாலு,
இருபத்தி நாலு வருது மொழியோட உயரம். ஓகேவா? அடுத்து இடுப்பு. இடுப்பு நம்ம எங்க நம்ம வச்சு டேப் வச்சு அளவு எடுத்தோமோ அந்த இடத்துல இருந்து இடுப்பு அது அங்கதான் அங்கதான். ஆஹ் இப்ப இடுப்பு வந்து முப்பது முப்பது.
முப்பது,
அதே அப்படியே சீட்டு அளவு எடுக்கணும். கீழே அங்கிருந்து சீட்டு சென்டர்ல கரெக்டா சென்டர்ல கரெக்டா எடுத்து முப்பத்தி நாலு நாலு சீட்டு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு,
ஆமா, ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, ஏன்னா அங்க அமுங்கும். நம்ம டைட் பண்ண டைட் பண்ண நம்ம அளவு குறையும். அதனால வந்து முப்பத்தி நாலு. அதுக்கப்புறம் வந்து இந்த தொட சுற்றளவு, ஆமா அங்க இருந்து தொட சுற்றளவு எவ்வளவு டைட் பண்ணி எடுக்கணும். டைட்டா நார்மலா பதினேழு இன்ச்சு பதினேழு.
பதினேழு,
அப்புறம் முட்டிக்கு மேல, அதாவது முட்டிக்கு முடியிற இடத்துல கொஞ்சம் மேல, அங்க இருந்து அந்த அளவு. இது வந்து எல்லா பேண்ட்டுக்குமே செட் ஆகும்.
பதினாலு.
பதினாலு
தெரியுதா? பதினாலு,
பதினாலு. அப்புறம் அந்த ஸ்கர்ட் போட்டுருக்காங்களா, அது நடு சென்டர்ல ஒரு அளவு, சென்டர்ல ஆஹ் கீழே இருக்குங்க. ஆஹ் அந்த இடத்துல ஒரு அளவு
பதினொன்று,
பதினொன்னு. அப்புறம் கீழே அந்த இது கணக்கு. ஆமா, அது டைட் ஆயிடுங்க.
இந்த
ஆமா, ஒன்பது இன்ச்சு.
ஒன்பது,
ஆஹ் இப்ப பேண்ட்டுடைய அளவு. அதுக்கப்புறம் அடிங்கால் அங்க இருந்து கீழே தரை இருந்து எவ்வளவு வரும், இந்த இதுல இருந்து பேண்ட் முடிகிற இடத்துல இருந்து இங்க கீழே கீழே இன்னும் இறக்குங்க, இன்னும் இறக்குங்க.
எங்க இருந்து இங்க இருந்து ஆஹ்
ஆஹ் இங்க இருந்து பேண்ட்டுடைய தரையில இருந்து எடுக்கணும்.
இங்க இருந்து
இங்க இருந்து எடுங்க. இது அடிங்கால்.
அப்படிங்களா?
இது வந்து முப்பது இன்ச்சு. அவ்வளவுதான். இது பேண்ட்டுடைய அளவு.
அளவு
இப்ப இதுல இது இந்த அளவுல தான் எல்லா பேண்ட்டுமே நார்மலா இப்ப இப்ப இந்த என்ன சீசன் இந்த இது பசங்க போற பேண்ட் மாதிரி எல்லா பேண்ட்டுடைய மெஷர்மெண்ட்டும் இந்த இந்த அளவு தெரிஞ்சா எல்லா பேண்ட்டையும் நம்ம அளவு பண்ணி வெட்டிடலாம்.
எடுத்தாச்சு.
வேற அளவு இல்லை, அவ்வளவுதான் இந்த இல்லை.
சொல்லவே இல்லை. இப்போ வந்து நம்ம இவங்களுக்கு வந்து பேண்ட் கட் பண்ணிருக்கோம், அந்த அளவு எடுத்துக்கிறோம். நீங்க இதே மாதிரி நீங்க அளவு எடுத்து தச்சு பாருங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லையா?
இப்ப இந்த இந்த அளவுக்கு வந்து நம்ம இது வந்து பொதுவான அளவு. இது இதே அளவுக்கு வந்து ஆஹ் இப்ப எடுத்த அளவு வந்து எல்லாத்துக்கும் வந்து பொதுவா நம்ம எவ்வளவு வைக்கணுங்கிறத இந்த அளவு பேஸ் பண்ணி தான் நம்ம வெட்டணும்.
வாங்க மாஸ்டர்.
அதாவது வந்து இதை வந்து பட்டியலா பேண்ட்டு, லெக்கின் பேண்ட்டு, அப்புறம் வந்து இந்த புதுசு புதுசா இப்ப வருது பாத்தீங்களா, இந்த எல்லா பேண்ட்டுமே இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வெட்டணும். இதை வந்து நம்ம உத்தேசம் ஒரு சிலர் வெட்டுறாங்க, ஆனா எல்லாத்துக்கும் அது செட் ஆகாது. இப்ப நம்ம எடுத்த அளவு மெயின் அளவு இதுதான். இந்த அளவு நம்ம கரெக்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சுடிதார் அளவு ஈஸியா நம்ம வெட்ட முடியும். அதாவது டாப்பு இது எல்லாமே இயற்கையா உங்களுக்கு எவ்வளவு அளவு இருக்கோ அந்த அளவை நம்ம அப்படியே எடுக்கிறோம். அப்ப அந்த அளவு எடுத்தாதான் உங்களுக்கு வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு நம்ம அளவு சுடிதார் யார்ட்டையும் வாங்க வேண்டியதில்லை, அந்த அளவு கேட்க வேண்டியதில்லை. நம்ம அளவு எடுத்துட்டு நம்ம நம்மளால அதை உருவாக்க முடியும். கரெக்டா இப்ப எடுத்த அளவை கரெக்டா நீங்க மெஷர்மெண்ட் பார்த்துக்குங்க. எங்கெங்க எடுத்திருக்காங்களோ அந்த அளவு மட்டும் நீங்க கரெக்டா அவங்களுக்கு எங்க எடுக்கணுங்கிறத அந்த அந்த வீடியோல உங்களுக்கு எல்லாம் தெரியும். கரெக்டா பார்த்து அதை மட்டும் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வெட்ட போற சுடிதார் வெட்டுறது இந்த அளவை நாங்க எப்படி வெட்டுறோங்கிறத அதை பார்த்துக்குங்க. Thanks.